செல்போன் எடுத்து நீங்கள் ஆப்ல எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எடுத்து ஒவ்வொரு ஆப்புக்கு எவ்வளவு நேரம் செலவு பண்றீங்கன்றத பாருங்க. திருமறை குர்ஆனுடைய ஆப்பை எவ்வளவு நேரம் செலவழிச்சீங்கன்றத பாருங்க. அரபில எடுத்து படிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே அரபு மொழியை படித்துக் கொண்டும் நிறைய நாள் முழுவதும் ஓதிக்கொண்டும் கயிறு தட்டு தகடு தாயத்தில் இருந்த மக்களையும் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் குர்ஆனை நீங்கள் மொழி உணர்ந்து படித்தால், பொருள் உணர்ந்து படித்தால் அது சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அல்ஹம்து சூரா வருது. அதன் பிறகு சூரா பக்கராவுடைய முதல் வசனம் அலிஃப் லாம் மீம், இதுதான் இறை வேதம். லா ரைப ஃபீஹி, எந்த சந்தேகமும் கிடையாது. ஹுதல்லில் முத்தகீன், இறையச்சம் உடையோருக்கு இந்த quran தான் வழிகாட்டி, வேறு எதுவும் கிடையாது. நமக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அனைத்திற்கும் காரணமே quran நம்ம வாழ்க்கையில இல்ல. quran நம்முடைய வாழ்க்கையில என்ன சொல்லுதுன்னு தெரியல. குர்ஆனின் படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோமா என்ற ஒரு கேள்வி எனக்குள்ளாக எழுப்பப்படல.
கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ரஹ்மத், மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் அல்லாஹு தாலா சொல்வது ரஹ்மத்துல் ஆலமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நிறைய நபிமார்கள் அற்புதங்களுடன் அனுப்பப்பட்டனர், எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் திருமறை quran என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த quran நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவிற்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை சுய பரிசோதனை செய்வோம். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனில் பத்தொன்பதாவது அத்தியாயம் சூரா மரியமில் ஐம்பத்தெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். உலாய்கல்லதி அன்னமல்லாஹு அலைஹிம், அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்தானோ அத்தகையோர்கள் இவர்கள்தான் என்று சொல்லிதான் அல்லாஹ் தஆலா ஆரம்பிக்கிறான். மினன் நபீன, அவர்கள் நபிமார்களில் உள்ளவர்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல்களில் உள்ளவர்கள். அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்தானோ அத்தகையவர்கள் இவர்கள்தான். யாரு? நபிமார்களில் உள்ளவர்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழித்தோன்றல்களில் உள்ளவர்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடன் கப்பலில் ஏற்றி கொண்டு சென்றோமே அவர்களில் உள்ளவர்கள், இப்ராஹிமுடைய இஸ்ராயிலுடைய வழித்தோன்றில் உள்ளவர்கள் இருக்கிறார்களே அவர்களும், ஹதைனா வஜத பைனா இதா துத்லா அலைஹிம் ஆயாதும் ரஹ்மானின், இன்னும் நல்லவர்கள் இருக்கிறாங்க, அவர்களிடத்துல அல்லாஹ்வுடைய வசனங்கள் சொல்லப்பட்டால் ஹர்ரு சுஜ்ஜதன் வ புக்கியா, அழுதவர்களாக அவர்கள் சஜிதாவில் விழுந்து விடுவார்கள். எப்பொழுது குர்ஆனுடைய வசனங்கள் கேள்விப்பட்டால் அழுதவர்களாக சஜிதாவில் விழுந்து விடுவார்கள். என்னுடைய வாழ்நாளில ஒரு முறையாவது இந்த குர்ஆனை படித்து நான் அழுது சஜிதாவில் விழுந்திருக்கிறேனா என்பதை சிந்தித்து பார்த்தால் இல்லை, பூஜ்ஜியம். ஒரு தடவை கூட நாங்கள் அழுதது கிடையாது, அழுது சஜிதாவில் விழுந்ததும் கிடையாது என்பதுதான் நமக்கான பதிலாக இருக்கும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நம்ம சிந்தித்து பார்த்தால் இன்னொரு ஒரு இடத்துல வருது, புகாரில நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டாக பதியப்பட்ட செய்தி. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இடத்துல போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க குர்ஆனை ஓதுங்க.
யார் யார் இடத்துல கேட்கிறா? யாருக்கு அருளப்பட்டதோ அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிச்சு கேட்கிறாங்க, நீங்க quran ஐ ஓதுங்க சொன்ன உடனே அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ஆச்சரியமா கேட்கறாங்க, யார சொல்லலாம், கொடுக்கப்பட்டதே உங்களுக்கு தான், நான் உங்களுக்கா ஓதி காட்டணும் ஏன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை, மற்றவரிடத்தில் ஓதப்படும் பொழுது அதை கேட்பதை நான் விரும்புகிறேன், நான் ஆசைப்படுறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். சொன்ன உடனே அவர் ஓதிக்கொண்டே வர்றாங்க. நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது வசனத்துல வரும் பொழுது, வ கைஃப இதா ஜிஅனா மின் குல்லி உம்மத்தன் பி ஷஹீதா, ஒவ்வொருவருக்கும் ஒரு சமுதாயத்திற்கு சாட்சியாளர்களை கொண்டு வரும் பொழுது, வ ஜிஅனா பிக அலா ஹுலாய் ஷஹீதா, உன்னை அவர்களுக்கு சாட்சியாக கொண்டு வரும் பொழுது, அதாவது ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு சாட்சியாளர் கொண்டு வரப்படுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாட்சியாக கொண்டு வரப்படும் பொழுது இஸ்லாத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறாங்க இல்லையா மக்கள், அந்த எதிர்ப்பவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான் நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது வசனத்தில். இந்த வசனத்தை ஓதிய உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கட்டுப்படுத்த முடியாமல் நிப்பாட்டுங்க, அழுது கண்களிலிருந்து தண்ணீர் வரக்கூடிய காட்சிகளை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இப்போ அழுதவர்களாக சஜிதாவில் விழக்கூடிய ஒரு விஷயம், நபிமார்கள் அதை செய்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றர்கள் செய்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பலில் ஏற்றி சென்ற மக்கள் நல்லோர்கள் இதை அழுதவர்களாக சஜிதாவில் விழுந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தருணம் அல்ல, இரண்டு தருணம் அல்ல, நிறைய தருணங்களில் அழுது அழுது சஜிதாவில் விழுந்திருக்கிறார்கள், அழுதிருக்கிறார்கள். எப்பொழுது நடக்கும்? quran ஐ பொருள் உணர்ந்து படிக்கும் பொழுது நடக்குமா இல்லையா? quran ஐ பொருள் உணர்ந்து நீங்க படிக்கிறீங்க, என்ன அல்லாஹ் தஆலா சொல்கின்றான்? யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே இங்க வாங்க, நீங்க கேளுங்க அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். ஒவ்வொரு இடத்துல முக்மீன்களை அல்லாஹ் தஆலா அழைக்கின்றான், நீங்க வாருங்க, நீங்க படிங்க. நம்ம சிந்தித்து பார்த்தால் இந்த quran ஐ தான் படிப்பதற்கு அவ்வளவு ஆர்வம் ஊட்டப்படுகிறது, அவ்வளவு விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை படிக்கத்தான் ஆக குறைவான ஆர்வத்தை காட்டுகிறோம். என்ன மாதிரியான சூழல்ல quran இறங்கப்பட்டது சகோதரர்களை, சத்து நேரம் சிந்திச்சு பாருங்களேன். அவ்வளவு ஷிர்கிலும் அவ்வளவு சிலைகளை வணங்கி கொண்டும், ஒரு கல்ச்சர்னா என்ன, ஒரு கலாச்சாரம்னா என்னவென்று தெரியாமல் ஐயாமுல் ஜாஹிலியா, ஜாஹிலியாவுடைய காலகட்டத்தில் இருந்த மக்களிடத்துல கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் மிகப்பெரிய அளவில் பின்பற்றுவதெல்லாம் கிடையாது. அவ்வளவு மோசமான சூழலில் இணை வைப்பிருக்கக்கூடிய காரியங்கள் நடக்கக்கூடிய இடத்துல quran வசனம் அருளப்படுது. அருளப்படக்கூடிய முதல் வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக். இக்ரா, நீங்க ஓதுங்க, நீங்க படியுங்க, படைத்தவனுடைய இறைவன் பெயரால் நீங்க ஓதுவீராக என்பதுதான் முதல் வசனம் சகோதரர்களே. அந்த quran ஐ நாம ஓதுகின்றோமா? அந்த quran ஐ எடுத்து படித்து கொண்டிருக்கிறோமா? ஆ, இது நடக்கும். எப்போ? ரமலான் மாதத்துல எடுத்து அரபியில ஓது ஓதுன்னு ஓதிட்டு முடிஞ்சு மறுபடியும் ட்ரெஸ் போட்டு மேல் ராக்ல இருக்கும், மறுபடியும் மேல் ராக்ல இருந்து கீழே வந்து ஓதிட்டு மறுபடியும் வச்சணும். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அல்லாஹு தஆலா திருமறை quran ஐ கொடுப்பது நம்ம படித்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கு. ஏதோ ஒரு விஷயத்தை படித்து விட்டால் கண்டிப்பாக நன்மை இருக்கு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது அருளப்பட்டது நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்துவதற்குத்தான். சகோதரர்களே, அழுதவர்களாக சஜிதாவில் விழக்கூடிய விஷயம் எப்பொழுது நடக்கும்? நம்ம பொருள் உணர்ந்து படிக்கும் பொழுது. நாள் முழுவதும் quran ஐ படித்து அரபியில படிப்பாங்க, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை கண்ணுல சொட்டு தண்ணீர் வராது, முடிச்சிட்டே அல்ஹம்துலில்லாஹ் என்ற ஒரு விஷயம் இருக்கும், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுவே ஒரு மொழி புரிந்து, எந்த மொழி நமக்கு நல்லா தெரியுமோ, தமிழோ இங்கிலீஷோ உருதுவோ, உங்களுக்கு தெரிந்த மொழிகளில் திருமறை quran ஐ நீங்கள் படித்தால் சேலஞ்சு சவால் விடலாம், கண்டிப்பாக நீங்கள் அழுதவர்களாக சஜிதாவில் விழுவீர்கள் சகோதரர்களே. அதை ஒரு முறையும் நான் பயன்படுத்தியது கிடையாது. அதிகப்படியான நேரத்தை செலவிடுவது கிடையாது. செல்போன் எடுத்து நீங்கள் ஆப்பில் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்றீங்கன்ற அளவுக்குலாம் வந்துருச்சு. இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எடுத்து ஒவ்வொரு ஆப்புக்கு எவ்வளோ நேரம் செலவு பண்றீங்கன்றதை பாருங்க. திருமறை quran உடைய ஆப்பை எவ்வளோ நேரம் செலவழிச்சிங்கன்றதை பாருங்க. அரபில எடுத்து படிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே அரபு மொழியை படித்து கொண்டும் நிறைய நாள் முழுவதும் ஓதிக்கொண்டும் கயிறு தட்டு தகடு தாயத்தில் இருந்த மக்களையும் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் quran ஐ நீங்கள் மொழி உணர்ந்து படித்தால், பொருள் உணர்ந்து படித்தால் அது சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அல்ஹம்து சூரா வருது. அதன் பிறகு சூரா பக்கராவுடைய முதல் வசனம் அலிஃப் லாம் மீம், இதுதான் இறை வேதம். லா ரைப ஃபீஹி, எந்த சந்தேகமும் கிடையாது. ஹுதல்லில் முத்தகீன், இறையச்சம் உடையோருக்கு இந்த quran தான் வழிகாட்டி, வேறு எதுவும் கிடையாது. நமக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அனைத்திற்கும் காரணமே quran நம்ம வாழ்க்கையில இல்லை. quran நம்முடைய வாழ்க்கையில என்ன சொல்லுதுன்னு தெரியல. quran இன் படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோமா என்ற ஒரு கேள்வி எனக்குள்ளாக எழுப்பப்படலை என்பதை நாம சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கோம். அதை பற்றி quran இல சொல்லும் பொழுது பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வனுனஸ்ஸிலு மினல் quran மா ஹுவ ஷிஃபா. இந்த quran என்பது அருளாகவும் உங்களுக்கு நிவாரணமாகவும் உங்களுக்கு நாம் அருளியுள்ளோம். இவ்வளோ பெரிய அருளை, இவ்வளோ பெரிய ஒரு ரஹ்மத்தை பொருள் உணர்ந்து படித்து சஜிதாவில் அழுது விழுவக்கூடிய காட்சிகளாக குறைவு சகோதரர்களே. நம்மில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு பெரும் காரணம் இதுதான். ஏன் சொல்கின்றோம் என்று தெரியுமா? முஸ்லிம் என்று சொல்லிக்கொண்டு முஸ்லீமுடைய பெயரில் இருந்து கொண்டு quran ஐ படிக்காதேன்னு சொல்லக்கூடிய கூட்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நேரடியாக கேட்டிருக்கிறோம். வழிகெட்ட கொள்கையில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி கேட்டா, quran ஐ ஓதிராத, பள்ளிவாசல் உட்கார்ந்து quran ஓதிராத, இல்ல quran இன் மொழிபெயர்ப்பை படிச்சா மொழிபெயர்ப்பு பண்ணி படிச்சிராத, அது ஒரு கேங். quran ஐ படிக்காதன்னு ஒரு விஷயம், இல்ல quran ஐ படிக்கிறியா அரபி படிச்சுட்டு போ, மொழிபெயர்ப்பு படிச்சிராத. மொழிபெயர்ப்பை படிக்கிறியா அப்படியே நீ படிச்சாலும் அதுக்கு அர்த்தங்கள் கொடுத்து நீ வாழ்க்கையில் அமல்படுத்திராத. நேரடியாக சொல்லுகின்றார்கள் சகோதரர்களே. நாமளும் கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுவது கிடையாது. நேரடியாக சொல், நீங்கள் quran வசனத்தை பேசாதீர்கள், அது நீங்கள் பேசுவதற்கு அருகதை இல்லை என்று நம்மை நேரடியாக பார்த்து உங்களை நேரடியாக பார்த்து சொன்ன சம்பவங்கள் ஆயிரம்.
ஒன்றா ரெண்டா சொல்லணுமா? எவ்வளவு சம்பவங்கள் quran ஐ படிச்சு நீங்க அர்த்தத்தை புரிந்து கொள்ளக்கூடாது. ஏங்க, வாழையடி வாழையா நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். quran ஐ படிப்பவர்கள் சாறை சாறையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஜும்மாவிலும் தொடர்ச்சியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. என்ன காரணம்? quran ஐ ஓதி கொண்டே இருக்கிறாங்க. மொழி தெரிந்து என்ன விஷயம் அல்லாஹ் சொல்லுகின்றான் என்பதை புரிந்து ஓதி கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்தின் பக்கம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நாம் இல்லை இல்லை ஓதக்கூடாது, இல்லையா நீ வந்து என்கிட்ட பேசாத, இந்த வசனத்திற்கு மாற்றமா உங்க கொள்கை இருக்குது, என்ன பேரோ நீங்க எல்லாத்தையும் எடுத்துக்கோங்களேன், சலஃபுகள் என்ற பெயரால, ஜாக் என்ற பெயரால, தப்லீக் என்ற பெயரால, சுன்னத் ஜமாத் என்ற பெயரால, பரவிகள் என்ற பெயரால நேரடியாக ஒரு quran வசனத்தை எடுத்து அர்த்தம் சொல்லுங்களேன், உங்க கொள்கைக்கு மாற்றமா இருக்கிறது. நீ என்ன எடுத்து பேச வந்துட்ட? எல்லா கொள்கையிலும் பார்த்தாச்சு. quran எடுத்து நீ படிக்காத, quran எடுத்து நீ ஓதாத, quran உடைய மொழிபெயர்ப்பை நீ படிச்சிடாத, வழிகட்டு போயிருவேன்னு சொல்றாங்க சகோதரர்களே. என்ன மாதிரியான சூழல் நினைச்சு பாருங்க, எப்படி அது சொல்ல முடியுது அவர்களால்? இறையச்சம் உடையவருக்கு இதுதாங்க வழிகாட்டி. ஏதோ ஒரு மனிதர் வந்து சொல்வது வழிகாட்டியா? எந்த விஷயம் சரி எந்த விஷயம் தவறு யார் முடிவெடுப்பது? quran முடிவெடுக்கணும். அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தின் அடிப்படையில, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் செயல் அங்கீகாரத்தின் அடிப்படையில முடிவெடுக்கணும். இல்ல இல்ல உனக்கு புரியாது, நீ இத்தனை வருஷம் படிச்சிருக்கிறியா, நீ இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்கிறியா, அது படிச்சு படிச்சுதான் அவ்வளவு எவ்வளவு ஏழு வருஷம் எட்டு வருஷம் படிச்சுதான் இஸ்லாத்திற்கு சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறார்களா? quran ஐ படித்து வந்து கொண்டிருக்கிறார்களா? யார் அவர்களுக்கு போய் தாவா செய்தது? யார் அவர்களுக்கு போய் இஸ்லாத்தை பற்றி எடுத்துரைத்தது? அவர்களாக quran ஐ படித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மிடையே இவ்வளவு குழப்பங்கள் சச்சரவுகள் அனைத்திற்கும் காரணம் இந்த quran ஐ எடுத்து தழுவாதது தான் சகோதரர்களே. அது என்னதான் அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகின்றான், என்ன விஷயம் தான் இருக்கிறது? உங்க கொள்கைக்கு மாற்றமா quran வசனம் இருக்குதே பாய். இல்ல இல்ல உங்களுக்கு quran வசனம் புரியாது, நீங்க எடுத்துட்டு வராதீங்க, அது முஃபஸ்ஸீர்கள்னு ஒண்ணு இருக்கிறாங்க, அவங்க தான் படிக்கணும். சரி பாபா, அந்த முஃபஸ்ஸீரை கூப்பிட்டுட்டு வாங்க, அந்த வசனத்துக்கு பதில் சொல்லுங்க. பதிலே வராது. நமக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரே தீர்வு இந்த quran உம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொல் செயல் அங்கீகாரம் வஹி செய்தி தான் சகோதரர்களே. நம்ம நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த quran ஐ சாதாரணமாக தட்டி கழிச்சிட்டு போறதை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா quran ல சொல்லி காட்டுகின்றான், முக்மீன்களுடைய தன்மையை சொல்லி காட்டுகின்றான். நான் தான் சரி, நான் தான் சரி, எவனை கேட்டாலும் நான் தான் சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான்ல. அல்லாஹ் சொல்றது சரி. அல்லாஹ்வுடைய திக்ர் சொல்லப்பட்டால் அவருடைய உள்ளங்கள் எல்லாம் நடு நடுங்கி போயிடும். ஒரு தடவையாவது நமக்கு நடந்திருக்கா என்பதை சற்று சிந்திச்சு பார்க்கணும். நான் முக்மீனான லிஸ்ட்ல இருக்கிறேனா என்பதை சற்று சிந்திச்சு பார்க்கணும். ஓதுறோம் ஓதுறோம் ஓதுறோம், இந்த வசனங்கள் சொல்லப்பட்டால் ஆஹா அந்த லிஸ்ட்ல இருக்கிறனா இல்லையா தெரியல, யாரும் யாருக்கும் சொல்ல முடியாது. இவர் முக்மீனான லிஸ்ட்ல இருக்கிறார் இல்லையா யாராவது சொல்ல முடியுமா? சஹாபிகளுக்கே பயமா இருந்துச்சு. ஒரு சில சஹாபிகளுடைய பேர், முனாஃபிக்குடைய பேரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதி ஒரு சஹாபி இடத்துல கொடுத்துட்டு போயிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்தார்கள். அந்த சஹாபி இடத்துல போய் கேட்கறாங்க, அந்த லிஸ்ட்ல என் பேர் இருக்கா இல்லையான்னு சொல்லிருங்கன்னு பயந்தாங்க.
அந்த அளவிற்கு இந்த விஷயம் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா முக்மீன்களுடைய ஒரு தன்மையாக சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறான். இன்னமல் முக்மீனூன் அல்லதீனா இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபிஹிம். அல்லாஹுடைய வசனங்கள் சொல்லப்பட்டால், திக்ரு சொல்லப்பட்டால் உள்ளங்கள் எல்லாம் நடு நடுங்கி போயிரும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹும், அல்லாஹுடைய வசனங்கள் அவரிடம் சொல்லப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா, ஈமான் அவர்களுக்கு அதிகரிக்கும். நம்முடைய வாழ்க்கையில எத்துணை முறை இது நடந்திருக்கிறது சகோதரர்களே. இந்த quran கையில கொடுத்து இவ்வளவு பெரிய அற்புதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். எத்துணை வசனங்களை நான் படித்திருப்பேன். எத்தனையோ வீடுகள் உட்கார்ந்து குப்பைகளை டிவியில பார்த்து கொண்டிருக்கிறோம். வீட்டில் உட்கார்ந்து கொண்டு ஒரு மொழிபெயர்ப்பை படுத்தி என் பிள்ளைக்கு படிச்சு காமிச்சிருக்கிறேனா? குடும்பத்தோட உட்கார்ந்து கொண்டு ஒரு பேஜாவது படிச்சு தமிழ் மொழிபெயர்ப்பு இது நடந்தது. சூரா பக்கராவில் எடுத்து நீங்க ஓதுங்க, கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து நூத்தி இருபதாவது வசனம் வரைக்கும் யூதர்களை பத்தி பேசுறான் அல்லாஹ் தாலா. நம்முடைய பிள்ளைகள் பலஸ்தீன்ல நடக்கக்கூடிய விஷயத்திற்கு பதிலளிக்கும் சகோதரர்களே. ஆனால் அந்த quran மொழிபெயர்ப்பை படிப்பதற்கு அவ்வளவு அலட்சியம் இல்லை என்று சொன்னாலும் இதை சமுதாயத்திற்கு மேலேயும் இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. படிச்சிராத வழிகெட்டு போயிருவேன்னு சொல்றாங்களே, என்ன தைரியம் இருக்கும் அவர்களுக்கு? நம்ம சிந்திச்சு பாருங்க. quran ஐ வழிகெடுக்கும் என்று சொல்பவர்கள் யாராக இருப்பார்கள்? படிச்சிராத, அர்த்தம் புரிஞ்சு படிச்சிராத, அது வழிகெடுக்கிறோம் என்று சொல்பவர்கள் யாராக இருப்பார்கள் நினைச்சு பாருங்களேன். quran ஐ வழிகெடுக்கும் என்று சொன்னால் வழிகேடர்கள் என்பதற்கு மாற்று கருத்து கிடையாது. சிந்திச்சு பார்க்கிறோம். நாம இவ்வளவு விஷயங்கள் சொல்லப்பட்டு ஒவ்வொரு வசனத்தையும் கேள்விப்பட்டு எத்தனை முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதிருக்கிறார்கள், எத்தனை முறை சஹாபிகள் அழுத வரலாறுகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம், ஹதீஸ்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது நடந்திருக்கிறதா? அவ்வளவு குறைவாக இருந்து கொண்டிருக்கு. அந்த quran ஐ படிக்காதீங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய கூட்டம் இருப்பதை பார்க்கும் பொழுது பயமாக இருக்கிறது. நம்மை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் இன்னார் சொன்னார், இன்னார் சொன்னார், இன்னார் சொன்னார் வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரே சொல்யூஷன், ஒரே சோர்ஸ் பாயிண்ட் quran தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுதான், வேறு எதுவுமே இருக்க முடியாது. அதை நாம் பொருள் உணர்ந்து படிக்க ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். குடும்பத்தோடு உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்கார்ந்து நீ படின்னு உட்கார வைங்க. நீங்க படிச்சு தமிழ்ல சொல்லுங்க, இங்கிலீஷ்ல சொல்லுங்க, உருது தெரியுமா உருதுல சொல்லுங்க. படிச்சுட்டு இதுதான் அர்த்தம் என்று ஒவ்வொரு முறையும் நீங்கள் படியுங்கள். கண்டிப்பாக சொல்லுகின்றோம், இது வழி கெடுக்காது சகோதரர்களே. இதுதான் வழிகாட்டியாக நிற்கும். நாமெல்லாம் இங்கே ஒன்றுக்கொன்று கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் இதுதானே. அந்த quran இன் படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் என்பதுதானே நம்முடைய அர்த்தமும். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னு சொல்லி கேட்டா இன்னொரு ஒரு இடத்துலையும் வருது. மசலுல் லதீன ஹும்மிலு தௌராத்த சும்ம லம் யஹ்மிலுஹா க மசலில் ஹிமாரு யஹ்மிலு அஸ்ஃபாரா. யூதர்களை பத்தி சொல்லப்படுது, தௌராத்து வழங்கப்பட்டு அதை கடைபிடிக்காமல் இருந்தவர்களுடைய எடுத்துக்காட்டு, புத்தகங்களை சுமக்கும் கழுதைகளை போன்று என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். quran கொடுக்கப்படுது, நீ படிக்காத, நான் மட்டும்தான் படிப்பேன், அதே சித்தாந்தத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த விஷயத்தை புரிந்து கொண்டாலே போதும். quran ஐ மொழி உணர்ந்து படித்து நம்ம மனதிற்குள்ளாக அதை வாழ்க்கையில் அமல்படுத்தினோம் என்று சொன்னால் அந்த அந்தஸ்திற்கு நிகரே கிடையாது. quran எப்பேற்பட்ட தாக்கத்தை உண்டாக்கி இருக்கும் என்பதை நம்ம சொல்லலாமா?
quran அருளப்பட்ட இரவு லைலத்துல் கத்ர் இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. quran அருளப்பட்ட மாதம் ரமலான் மாதம், எப்பேற்பட்ட சிறப்புமிக்க மாதம். அருளப்பட்ட ஊர் மக்காவும் மதினாவும் புனித தலங்கள் சகோதரர்களே. அருளப்பட்ட நபர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உயிரை விட மேலானவர்களாக அவர்களை நினைத்துக் கொண்டிருக்கிறோம். quran ஐ சுமந்தவர்களாக, அந்த quran ஐ இன்ச்சின்ச்சா ஃபாலோ செய்த, அதுல என்ன இருக்குன்னு பார்த்து பார்த்து ஃபாலோ செய்த சஹாபிகள் நம்ம அனைத்து சமுதாயத்திலுமே சிறந்த சமுதாயமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பேற்பட்ட அந்தஸ்து! எந்த வசனம், இந்த விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ், எப்படி என்னுடைய உள்ளத்தில் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ், என்னுடைய குடும்பத்தினர் மத்தியில் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். பொருள் உணர்ந்து படிக்க படிக்க தொட்டதெல்லாம் பொன்னாகும் சொல்லுவாங்களே, அது quran உக்கு மட்டுமே சாத்தியம் சகோதரர்களே. ஒவ்வொரு நிமிஷம் நீங்க இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக்கோ இல்லை ஏதோ ஒரு ஓப்பன் பண்ணி நீங்க பாக்குறீங்களா, அந்த நேரத்தில் தமிழில் படிங்க, இல்லை இங்கிலீஷ்ல படிங்க, உருதுல படிங்க. ஒரு டார்கெட்டை வச்சு நீங்க பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ். அதை படிக்க படிக்க கண்டிப்பாக அதுதான் வழிகாட்டும். இந்த விஷயத்தை ஆழமாக நாம புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதுக்கு அடுத்ததாக இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்றதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நிறைய பேர் இஸ்லாத்தை படிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க இல்லையா? சமீப காலகட்டத்தில் ஒரு சகோதரர் என்ன பண்றாருன்னா, சின்ன வயசுலேருந்து அவர் பைபிளில் படிச்சு படிச்சு அவருடைய வேதமாக இருக்கிறது அவர் படிச்சுக்கிட்டே இருக்கிறார். quran ல இருக்கக்கூடிய குறையை கண்டுபிடிக்க போறேன், ஒரே சிட்டிங்ல நான் quran ஐ முடிக்க போறேன் என்று சொல்லி அவர் உட்கார்ந்தார். சமீப காலகட்டத்தில் இப்போ ரொம்ப VIRAL ஆக சமீபத்தில் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்புறம் இங்கிலீஷ்ல அவருக்கு தெரிஞ்ச மொழி இங்கிலீஷ்ல அவர் படிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஒரு கட்டத்தில் படிச்சு அந்த இரவுலேயே வீடியோ ஷூட் எடுக்கிறாரு, யூடியூப் சேனல்ல அவர் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. படிச்சு முடிச்ச பிறகு இதில் இருக்கக்கூடிய குறையை கண்டுபிடிக்க போறேன் என்று சொல்லி வந்த அவர், அது கடைசியா அவர் சொல்லக்கூடிய விஷயம், எனக்கு என்னவோ இதுதான் சத்தியமா இருக்குமோ அப்படின்னு நான் யோசிக்கிறேன் என்று சொல்லி அந்த வீடியோவை முடிக்கிறார். இப்படி ஒன்று ரெண்டு கிடையாது, லட்சோப லட்ச சம்பவங்கள் நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் இதை அமல்படுத்துகிறோமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது, அத்தனையும் தாண்டி இவ்வளவு அழகான விஷயம் கைக்குள்ளாக அடங்கியிருக்கிறது. அவர் சொல்றது என்னன்னு கேட்டா, மற்ற விஷயங்களை one by tenth ten percent தான் இந்த quran உடைய மொத்த விஷயங்களும் இருக்குது. ஆனால் அவ்வளவு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒருவேளை இதுதான் சத்தியமோ என்று எனக்கு என்ன தோன்றுகிறது என்று அதில் தவறை பிழையை கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஒரு சிட்டிங்ல உட்கார்ந்து முழுவதுமாக படித்த ஒருவர் சொல்லுகின்றார். வாழ்நாள் முழுதும் கையில quran இருக்குது, வாழ்நாள் முழுதும் என் வீட்டில் மேல quran இருந்துகிட்டு தான் இருக்குது, மொழிபெயர்ப்பும் இருந்துகிட்டு தான் இருக்குது, செல்போன் ஆப்ல இருந்துகிட்டு தான் இருக்குது. நான் எத்தனை முறை படிச்சு முடிச்சேன், நான் எத்தனை முறை அதை படித்தேன், எத்தனை முறை அழுது நான் சஜிதாவில் விழுந்தேன் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த quran தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்ற ஒரு விஷயத்தை கண்ணால பார்த்து கொண்டிருக்கிறோம். யார் யாரெல்லாம் இதை நடைமுறைப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் இதை அப்படியே விளங்கினார்களோ, இந்த விஷயம் கண்டிப்பாக குழப்பத்தை ஏற்படுத்தாது, ஹுதல்லில் முத்தகீன், இறையச்சமுடையோருக்கு இந்த quran தான் வழிகாட்டி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல் செயல் அங்கீகாரம் தான் வழிகாட்டி என்பதை ஆக புரிந்து கொள்வார்கள். நாமும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில இந்த quran ஐ ஒரு நாளைக்கு ஒரு சில நிமிடமாவது ஒதுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். நாமும் ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். குடும்பத்தினரோடு உட்கார்ந்து அதில் இருக்கக்கூடிய சம்பவங்களை, விஷயங்களை எடுத்து சொல்லுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்க. ஆரம்பத்தில் கேட்பாங்க, கேட்காம இருக்கிற மாதிரி தெரியும். நான் சொன்னா எங்க கேட்பேன் நீங்க நினைப்பீங்க. நீங்க உட்கார்ந்து நீங்க கூப்பிடுங்க. ஒரு நாள் வரமாட்டார், ரெண்டு நாள் வரமாட்டார், மூணாவது நாள் வந்து உட்காருவார் இன்ஷா அல்லாஹ். பெண் பிள்ளைகள் கேட்டவனே வந்து உட்காரும், உட்கார வைங்க, படிக்க வைங்க இன்ஷா அல்லாஹ். அவர்களை படித்து நீங்க கேளுங்க. இது சம்பந்தமான விஷயங்கள் வீட்டில் நடக்கட்டும். பொருள் உணர்ந்து படிக்க படிக்க நாமும் ஒரு நாள் அழுதவர்களாக சஜிதாவில் விழுவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த விஷயம் அல்லாஹ் தஆலா சமுதாயத்திற்கு தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.